Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை தொகுதிக்குள்ளே நாங்கள் விடமாட்டோம், அவருடைய பிரச்சாரம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினர் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கு சீமான் அவர்கள் நான் எப்படி பிரச்சாரம் பண்றேன் பாரு, என்னோட செயல் திட்டமே தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு திட்டம் அமைத்து ஈரோடு கிழக்கை கைப்பற்றுவதற்கு ஒரு செயல் திட்டத்தை வகுத்திருக்காங்க. அது குறித்து நாம் அந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். சீமான் அவர்களுக்கு இது மாதிரியான மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் வருவது இது முதல் முறை கிடையாது. அதுவும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து இது போன்ற எச்சரிக்கை குரல்கள் வருவதும் இதுவும் முதல் முறை கிடையாது. பல முறை வந்து குமரி மாவட்டத்தில் தொடங்கி இப்போ இன்று ஈரோட்டில் வந்து நிற்கிது. இது மாதிரியான மிரட்டல்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்கிறது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும். ஸோ இந்த விஷயம் எதனால அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து எதிர்த்து பேசிட்டாரு, அதனால வந்து நாங்க சீமான் அவர்களை சும்மா விட மாட்டோம், சீமான் அவர்களுடைய செயல் கண்டிக்கத்தக்கது. குறிப்பா ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் ராஜன் அவர்கள் தலைமையில கட்சி கூட்டம் நடக்குது. அதுல திமுகவினுடைய வேட்பாளர் வி சி சந்திரகுமார் அவர்களை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. கூடவே பெரியார் அவர்களை இழிவாக பேசிய சீமான் அவர்களை நம்ம சும்மா விடக்கூடாது, அவர் வந்து பிரச்சாரத்துக்கு ஈரோடு கிழக்குக்கு வந்து வரக்கூடாது, இப்படி வந்தாலும் பிரச்சாரம் செய்ய விடாத அளவிற்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சியினர் பலரும் எங்க அண்ணன் சீமானை வந்து அங்கே வருவார், நாங்களும் கூட வருவோம், என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பதிவுகள் போட தாண்டி அன்புனா அன்பு, வம்புனா வம்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நாம் தமிழர் கட்சியினர்கிட்ட இருந்து களத்துல வந்துகிட்டு இருக்கு. கூடுதலா வந்து பார்க்கும் பொழுது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் களம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நேரடியாக திமுகவோடு ஒரு ஆளும் தரப்போடு எதிர்த்தரப்புல ஒரு ஒற்றை ஆளா வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மோத இருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா அதிமுக பாஜக வந்து பின்வாங்கிய சூழல்ல சீமான் அவர்களும் திமுகவும் நேருக்கு நேர் களமிறங்குறாங்க. இதற்கு முன்பு கூட காங்கிரஸ் தான் அங்க வந்து தொடர்ச்சியா போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப இந்த தீர்மானத்துல கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் காங்கிரஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா திமுக இந்த முறை நேரடியாக அவர்களே களமிறங்குறாங்க. ஸோ ஒரு இடைத்தேர்தலில் ஆளும் தரப்பிற்கு எந்த அளவிற்கு ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து இதுவரைக்கும் கடந்த காலங்களில் அரசியல் வரலாற்றுல இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ அதற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தயங்கி அதிமுக பாஜக போன்ற மத்தியில் ஆளக்கூடிய ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சிகளே வந்து பின்வாங்கிய சூழல்லையும் நாம் தமிழர் கட்சி துணிச்சலாக களத்தில் நிற்கிறாங்க. ஸோ இதனால நாம் தமிழர் கட்சிக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, களத்திலேயே மொத்தமே ரெண்டு முனை போட்டியா நிலவ போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுகவினுடைய ஆட்சியை வெறுக்கக்கூடிய, திமுக வந்து வேண்டாம்னு நினைக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சியின் பின்னாடி மிகப்பெரிய அளவில் அணி திரளப் போவதாக சொல்லப்படுது.
அதாவது கடந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் சிறப்பாக ஒரு தேர்தல் களப்பணி செய்யறதுக்குன்னு சொல்லியே ஒரு கூட்டம் ஒன்றை வடிவமைச்சாங்க. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கும் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பாளர்களை நியமித்து அவர்கள் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை சேகரிக்கக்கூடிய பணிகளை ஈடுபட்டாங்க. அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சியை வந்து இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியை எதிர்த்து நிற்பதற்கு தயங்கி விலகி நின்ற சூழலில் naam tamilar katchi துணிச்சலாக களம் கண்டது. அப்படியான ஒரு தொகுதி தான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் இருக்க போகுது. இதுல கூடுதலா ஒரு மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பெரியார் அவர்களுக்கு எதிராக சீமான் அவர்கள் துணிச்சலாக பலரும் பேச தயங்கக்கூடிய கருத்துக்களை ஆணித்தனமாக பதிவு செஞ்ச அந்த விஷயங்கள் தான். குறிப்பாக நம்ம பார்த்துருப்போம், சில தினங்களாகவே சமூக வலைதளங்கள்லையும் சரி ஊடகங்கள்லையும் சரி சீமான் அவர்கள் குறித்த கருத்து தான் தொடர்ச்சியாக பேசு பொருளாக இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த சமயம் அப்படிங்கிறது பெரியாரினுடைய சொந்த பகுதியான இந்த ஈரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பிரதிபலிக்கக்கூடிய இதற்கு வந்து தோதுவான ஒரு களமாக தான் ஈரோடு களம் வந்து இப்போ இருக்க போகுது. ஸோ அப்போ வந்து பெரியாரின் வாரிசுகள் வெற்றி பெற போறாங்களா இல்லை பிரபாகரின் வாரிசுகள் வெற்றி பெற போறாங்களா, யார் வந்து உறுதியாக சண்டை செய்ய போறா, வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற முழக்கத்தையே வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியினர் சமூக வலைதளங்களில் எழுப்ப தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் naam tamilar கட்சியினர் ஒரு பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலாக கடந்த இடைத்தேர்தல்களில் செக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் நாம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ அதாவது naam tamilar katchi வாங்கிய வாக்குகளை பார்த்து கிட்டத்தட்ட ஈவி கே இளங்கோவன் அவர்கள் அவரே வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar அவ்வளோ வாக்குகள் வாங்கினாங்களா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனோட தான் அந்த தேர்தல் முடிவுகளை தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த அளவிற்கு வந்து naam tamilar வந்து ஒரு ஒரு இடைத்தேர்தலில் ஆளும் தரப்புக்கு எதிராக இத்தனைக்கும் அந்த தேர்தலில் அதிமுகவும் போட்டிட்டாங்க. அந்த சூழலில் இந்த அளவிற்கு அதிக வாக்குகள் வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு பலரும் கேள்வி கூட பட முடியாத அளவில் தான் naam tamilar கட்சியினர் வந்து வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. பலரும் வந்து நம்ப கூட முடியாத அளவில் தான் அந்த சமயத்தில் வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து இப்போது அவர்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் மாறிட்டாங்க. அதற்கான தேர்தல் ஆணையத்திலிருந்து அறிவிப்பும் வந்து சமீபத்தில் வெளியாயிருச்சு. ஸோ இப்போ வந்து naam tamilar கட்சியானது ஒரு ஃபுல் ஆர்கனைஸ்டு ஒரு ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாக வந்து இருக்கிறாங்க. இப்போ naam tamilar katchi களமிறங்கினாங்க அப்படின்னா இவர்களினுடைய அந்த களமாடல் அப்படிங்கிறது இன்னும் ஒரு படி வந்து மேலே இருக்கும், இன்னும் ஒரு படி வீரியத்தோடு இவர்கள் வந்து களமாடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய கருத்துக்கள் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய அளவில் ஒரு பூகம்பமாக வெடிச்சிருக்கக்கூடிய சூழலில் ஆதாரத்தை கொடுங்க, சீமான் அவர்கள் பேசியதற்கு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு அவர்கள் ஒரு தரப்பில் கேட்க, ஆதாரம் தானே கேட்டீங்க, நான் கொடுக்குறேன், பெரியாரினுடைய அந்த ஒரு பேச்சுக்கள், பெரியாரினுடைய பத்திரிகைகள், புத்தகங்கள் எல்லாத்தையுமே வந்து எழுத்துக்களெல்லாம் நீங்கள் பொது உடைமையாக்குங்க, அப்போ மக்களுக்கு வந்து எளிமையாக ஆதாரங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் அதற்கு ஒரு எதிர்கருத்தை வந்து பதிலிட, சீமான் அவர்கள் பேசின பேச்சுக்கள் ஒரு சில நிமிடங்களாக இருந்தாலும் பெரியார் அவர்கள் இத்தனை ஆண்டுகாலம் பேசி வந்த எழுதி வந்த பல கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல ஆதாரங்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய பல்வேறு தொண்டர்கள் வந்து தொடர்ச்சியாக எடுத்து பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளும் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து பெரியார் அவர்கள் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருமே பெரிய அளவில் ஒரு டச் பண்ணாத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து பெரியார் அவர்கள்னா ஒரு புனிதமான ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரியே ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய சூழல்ல அதை வந்து நேரடியாக எதிர்க்கிறார் சீமான் அவர்கள். குறிப்பாக இன்றைக்கு கூட அந்த காங்கிரஸ் குறிப்பாக சமீபத்தில் கூட அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தீர்மானத்தில் புனித தலைவர் பெரியார் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பெரியார் அவர்களை திமுகவும் சரி, திமுகவை சார்ந்த கட்சிகளும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு புனித பிம்பமாக கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய சூழல்ல அது எல்லாமே வந்து அடிச்சு நொறுக்கிற வகையில தான் சீமான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் நேரடியாக பெரியாரை எதிர்ப்பது தான் என் கொள்கைன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பகிரங்கமா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாவே காணப்படுது. காரணம் வந்து ஒட்டுமொத்த ஊடக வெளிச்சமும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் இருக்குது. சீமான் அவர்கள்கிட்ட இந்த விஷயத்தை பொறுத்தளவுல மக்கள் மத்தியில பெருமளவு ஆதரவும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அவருடைய கொள்கைக்கு உறுதியா இருக்காங்க. இப்போ நீங்க வந்து அவரை எதிர்ப்பீங்க, நீங்க அவரை விமர்சிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் தயங்கி அவருடைய கொள்கையை அங்கே சமரசம் செய்யவில்லை. அதுலதான் சீமான் அவர்கள் வந்து உறுதியா நிற்கிறாரு. இந்த உறுதித்தன்மை அப்படிங்கிறது ஈரோட்டு மக்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா புரிய வரும். அவர்கள் சீமான் பக்கம் அணி திரளுவாங்க அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியினுடைய நம்பிக்கையா இருக்கு. இதுல கூடுதலா வந்து நம்ம இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் க திமுக வந்து ஏன் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை கொடுக்காம திமுக நேரடியா போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது. அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்னாக்க இந்த தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்புல சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைமைக்கு ஒரு செய்தி போனதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து வெளியாகுது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஈவி கே இளங்கோவன் அவர்கள் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறாரு. அவர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அவருடைய உடல்நிலை ஆரம்ப காலத்துல ரொம்ப மோசமாக இருந்த சூழல்ல தொகுதிக்கு வந்து எந்த விதமான ஒரு நற்பணிகளுமே போய் சேரலை, தொகுதிக்கு எந்த விதமான நலத்திட்டங்களும் கிடைக்கல. அந்த மக்கள் எல்லாருமே ஒரு பெருமளவு அதிருப்தியில் இருந்ததாக தான் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு மாற்று வாய்ப்பா நாம் தமிழர் கட்சியின் அவர்களுடைய பிரச்சாரத்தை வந்து முன்வைக்கும் போது அது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இங்கே ஒரு ஆட்சி மாற்றமே வர்றதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக வந்து நாம் தமிழர் எமர்ஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவர்கள் வந்து நேரடியாக களத்தில் வந்து போட்டியிடுறதாகவும் சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகமும் போட்டியிடலை அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். அவர்கள் ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் போட்டியிடல, இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் போட்டியிடலை அப்படிங்கும்போது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது இவங்க ஒரு அரசியல் கட்சியா அப்படிங்கிற இடத்துக்கே மக்கள் வந்து கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா மக்களினுடைய பிரச்சனைகளை வலியுறுத்தி அதற்கான போராட்டங்கள் செய்யணும், தேர்தல் களத்துல போட்டியிட்டு அவர் அவர்களுக்கான பிரச்சாரங்களை ஈடுபட்டு இன்னும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும். ஆனால் இது எதையுமே வந்து தவெக வந்து செய்யலை, அவர்கள் செய்ய தவறுறாங்க.
அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தாவேக்காவினுடைய ஆதரவாளர்களாக இருந்தவர்களும் தற்பொழுது மெல்ல மெல்ல நாம் தமிழரை நோக்கி நகர்றாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படியாக தான் களத்தில் நிற்காத அதிமுகவாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், சமீபத்தில் கூட ஒரு அரசியல் திறனாய்வாளர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறதும் பெரியார் அவர்களை நேரடியாக விமர்சித்து இந்த மாதிரியான கருத்துக்களை பேசி வந்த வாக்குகள் தான். ஸோ சீமான் அவர்கள் தமிழ் தேசிய தளத்திலிருந்து அதை பேசும் பொழுது அவருக்கும் அந்த வாக்குகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நாம் தமிழர் கட்சியை இன்னுமே வந்து ஒரு படி வலுவடையத்தான் செய்யும். பலதரப்பு மக்களினுடைய ஆதரவும் சீமான் அவர்களுக்கு இருக்கும். ஸோ அவரினுடைய கொள்கைக்கு உறுதியாக தனித்து களமாடும் வரை அவருக்கு மேலே மேலே வெற்றி தான் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குன்றதான் பலரினுடைய கருத்து. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலையும் ஆளும் தரப்பினுடைய அந்த பல்வேறு அழுத்தங்கள், அவர்களினுடைய பல்வேறு செயல்பாடுகளுக்கும் எதற்குமே அஞ்சாம நாங்கள் தனித்து களமாடுவோம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் தனித்து தான் களமாடுவோம்னு சொல்லி அறிவிச்சு இப்போ வேட்பாளரையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து இனிமே நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கியே தான் இருக்கும். அதற்கு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சியினுடைய களமாடல் எப்படி இருக்கு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தை நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.